வணக்கம். நிஃப்டி அக்டோபர் ஃபியூச்சர்ஸ் வார அளவில் ட்ரெண்ட் எப்படி இருக்குங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Oct 7, 2024 முதல் Oct 11, 2024 வரை ட்ரெண்ட் எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை 8:17, Oct 7, 2024. இப்போ இதில் வந்து என்னென்னா, ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா முதல் 90 வினாடிகள் ரீல்ஸில் வரும். முழு வீடியோ வந்து எங்கள் தமிழ் பங்குச்சந்தை நிலவரம் என்ற பக்க ஃபேஸ்புக் தளத்தில் பார்த்து கொள்ளலாம். இல்லாவிட்டால் எங்களது யூடியூப் சேனலில் முழு வீடியோ இருக்கும். சரி, இப்போ என்ன ட்ரெண்டு அப்படின்னு பார்க்கணும். லாஸ்ட் வீக் என்ன பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்க்கணும். லாஸ்ட் வீக் வந்து நாங்கள் வந்து வார அளவிலான வீடியோவை போட முடியல. அது நேரமின்மை காரணமாக போன வாரம் போட முடியல. ஆக்சுவலாக லாஸ்ட் வீக் என்னென்னா ரெண்டு ட்ரெண்டும் இருந்திருக்கணும், அப் ட்ரெண்டும் இருந்திருக்கணும், டவுன் ட்ரெண்டும் இருந்திருக்கணும். ஆனால் என்ன ஆச்சு, போன வாரம் மிகப்பெரிய செல் ஆஃப். எதனாலன்னா இஸ்ரேல் ஈரான் கான்ஃப்ளிக்ட் இருக்கிறனால இறங்குச்சு. சரி, இப்போ வரப்போகும் வாரம் என்ன ட்ரெண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ் பர் போன வார கேண்டில் படி, as per last week closing படி பார்த்தீங்கன்னா, என்னுடைய ட்ரெண்ட் படி பார்த்தா டவுன் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகணும். இந்த டவுன் ட்ரெண்டு எங்கே இதுவரையும் போகலான்னா இன்னும் 225 பாயிண்ட்டுகள் அல்லது 975 பாயிண்ட்டுகள் விழ வாய்ப்புண்டு. சரி, இதை தவிர்க்கறதுக்கு சில வழிகளும் இருக்குது, டெக்னிக்கும் இருக்குது. அதை நான் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ 25,173.85 ட்ரெண்ட் டிசைடரு. இப்போ கிஃப்ட் நிஃப்டி என்ன நிலையில் ட்ரேட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 25,240 என்ற கேப் அப் ஓப்பனிங்கில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. சரி, இப்போ நம்ம அசம்ஷன் பண்ணிக்கலாம் 25,240 ஓப்பன் ஆகுது. இதற்கு மேலே சென்றால் அப் ட்ரெண்டு, அப் டார்கெட் 25,404, 25,699, அதாவது மல்டிப்புள் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ். அதாவது இந்த நிலைகளை உங்களுக்கு கடந்தால் தான் இந்த டவுன் ட்ரெண்டை 225 முதல் 975 பாயிண்ட்டுக்குள்ள இவ்வளோ வாய்ப்புண்டுன்னு சொன்னதில்ல. இப்படி ஏறினா தான் இந்த டவுன் ட்ரெண்டை தவிர்க்க வாய்ப்பு. சரி, இப்போ 25,240க்கு கீழே வர்த்தகம் ஆச்சுன்னா டவுன் ட்ரெண்டு, டவுன் டார்கெட் 24,951. சரி, இப்போ ஃபர்தர் லெவல்ஸு இப்போ 25,699 கடந்து ஹோல்டு செய்தால் 26,060, 26,403 என்ற நிலைகள் வரை செல்ல வாய்ப்பு. இது மல்டிபிள் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸு. சரி, 24,951 உடைத்தால் என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா 24,582, 24,190 என்ற நிலைகள் வரை சரிய வாய்ப்பு. இதுதான் நிலைகள். இதற்கு தகுந்தாற்போல் உங்கள் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். எங்களது யூடியூப் சேனலை மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்தும் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் உங்களது நண்பர்களிடம் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.